அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிக்கினிய சகோதரர்களே, சமீப காலமாக தினங்களாக சமூக வலைத்தளங்களிலே வாட்ஸ்அப்பு, அதே மாதிரி ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைத்தளங்களில் ஒரு வீடியோ காட்சி ஒன்று பரவுகிறது. அதாவது அமெரிக்காவில் இரண்டு சூரியன்கள் உதித்ததாகவும் இது கியாமத் நாளினுடைய ஒரு அடையாளமாகவும் இருக்கிறது என்று ஒரு வீடியோ பரவுகிறது. அப்போ அந்த வீடியோவை அதிகமான இஸ்லாமிய சகோதரர்கள் வேறு வேறு சமூக மக்களுக்கும் பொதுவான மக்களுக்கும் அதை பரப்பி விடுகிறார்கள். பரப்பி விடும்போது என்ன மாதிரியான கமாண்டுகள், என்ன மாதிரியான வாசகங்களை அவர்கள் வெளியிடுகிறாங்க அப்படின்னு சொன்னால், இது இறுதி நாளினுடைய ஒரு அடையாளம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகம் அழியும் என்று சொன்ன அந்த விஷயத்திற்காக அதனுடைய ஒரு அடையாளமாக இது இருக்கிறது என்ற அடிப்படையில் இந்த வீடியோவை பரப்பி விடுகிறார்கள். ஆனால் இதில் சில உண்மைகளை நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய கடமை இருக்கிறது. என்ன மாதிரியான விஷயம் நம்ம புரிந்துக்கிடணும்னு கேட்டால், இப்போ நம்ம பார்க்கக்கூடிய சூரியன் என்பது, இப்போ நம்ம பார்க்குறோமா இல்லையா சூரியன், இந்த சூரியன் மாதிரி நாம் வாழக்கூடிய இந்த உலகத்தில் நாம் பார்க்கக்கூடிய அந்த நட்சத்திரங்கள் போன்ற ஏராளமான நட்சத்திரங்கள் அனைத்துமே சூரியனை போன்ற ஒரு தன்மை உடையது தான். நம்ம கண்களுக்கு லேசாக பார்த்த உடனே சூரியன் பக்கத்தில் இருக்கிறதுனால தெரிகிறது. இதே சூரியன் மாதிரியான ஒரு அளவுகோலில் ரொம்ப தூரமாக இருக்கக்கூடிய சூரியனைத்தான் நம்ம நட்சத்திரங்கிறோம். அப்போ நம்ம வாழக்கூடிய இந்த உலகத்தில் கேலக்சி என்று சொல்லக்கூடிய அப்படி மேலே பல ஆயிரம் கோடி கணக்கான மைல்களுக்கு அப்பால் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அனைத்துமே என்னதுதான்? சூரியன் தான். ஆனால் அல்லாஹ் எப்படி படைச்சிருக்கிறான்? இந்த பூமியை பொறுத்த மட்டில் சூரியனை ஒரே ஒரு சூரியனை நமக்கு பயன்படுற மாதிரியும் நமக்கு வெளிச்சம் தர்ற மாதிரியும் அது அந்த சூரியனை மையமாக வைத்து பூமி அப்படியே ரவுண்ட் அடிக்கிறதுனால அந்த பூமியினுடைய சுழற்சியின் காரணமாக பகல் இரவு மாறி மாறி வர்றதுனாலையும் அல்லாஹ் சூரியனை அல்லாஹ் படைத்திருக்கிறான். அப்போ சூரியன் படைக்கப்பட்ட முக்கியமான காரணம் என்ன? மனிதனுக்கு நன்மை தருவதற்காக, வெளிச்சம் தருவதற்காக, வெப்பம் தருவதற்காக, இது மாதிரி நன்மைகளை கருத்தில் கொண்டு ஒரே ஒரு சூரியனை அல்லாஹ் நமக்கு என்ன செஞ்சிருக்கிறான்? படைத்திருக்கிறான். ஆனால் இந்த சமூக வலைதளங்களில் பரப்பக்கூடிய சகோதரர்கள் இதை எப்படி பரப்புறாங்க? இரண்டு சூரியன்கள் உதித்திருக்கின்றன, அப்போ ரெண்டு சூரியன் உதிக்குமா? நீங்களே சிந்திச்சு பார்க்கணும், லாஜிக்கா இதை சிந்திச்சு பார்க்கணும். ரெண்டு சூரியன் உதித்தால் ஒரு சூரியனுடைய வெப்பத்தையே நம்மளால தாங்க முடியாது. ஒரு சூரியனுடைய அதனுடைய தேவையே நமக்கு போதுமானதாக இருக்கிறது. அப்போ ரெண்டு சூரியன் அருகருகே உதித்து விட்டால், உண்மையிலேயே இரண்டு சூரியன்கள் அருகருகே உதித்து விட்டால் எப்படி இந்த பூமி தாங்கும்? பூமியினுடைய அந்த நிலைமை இன்னும் மோசமாக போயிடும். இது ஓரளவு அல்லாஹ் இதனுடைய தேவையை சரியாக வடிவமைத்திருக்கிறான். ஒரு சூரியனை கொண்டே நம்முடைய தேவைகள் சரியாக நிறைவேறுகிறது. இப்படி இருக்கும்போது இரண்டு சூரியன்கள் அதே அங்கே உதயமாகி இருந்தால் அது பூமிக்கு தீங்காக மாறிவிடும். இதை நீங்க சாதாரணமாக சிந்திச்சு பார்த்தாலே புரியும். அப்போ ரெண்டு சூரியன் இல்லை என்று தெரியும் போது அது ஒரு சூரியன் தான் என்பது தெளிவாக தெரிகிறது. இரண்டு சூரியன் என்பது மனிதனுக்கு என்ன செய்யாது? நன்மையை தராது, தீமையை தான் தரும். அந்த அடிப்படையில் ஒரு சூரியன் தான் அது என்பது கன்ஃபார்மாக தெரிகிறது. அப்பேற்பட்ட அந்த ஒரு சூரியன் உதிக்குதா இல்லையா? உதிக்கும் போது அதிலே சில பிம்பங்கள் ஏற்படும் சொல்றாங்க. இப்போ நம்ம பூமியிலிருந்து வானை பார்க்கும்போது அதனுடைய வெளிச்சம் என்ன செய்யுது? நம்மை நோக்கி வருகிறது. வரும்போது அதனுடைய வெளிச்சம் என்ன செய்யும்? அது வரக்கூடிய இடங்கள்ல மேகமூட்டங்கள்லாம் இருக்கிறதுனால மேகமூட்டத்தில் அந்த வளிமண்டலங்கள்ல பனி மூட்டங்கள் இது மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் வரும்போது அதிலே சூரியனுடைய ஒளி பட்டு அதனுடைய பிரதிபலிப்பு, அதனுடைய அந்த எதிர் ஒளிப்பு தான் என்ன செய்கிறது? இரண்டு சூரியனாக காட்சியளிக்கிறது என்று என்ன செய்யறாங்க அறிவியல் ஆய்வாளர்கள் சொல்லுகிறார்கள். இது யதார்த்தமா பார்த்தா இதுதான் உண்மைன்னு நமக்கே தெரியுது. இப்போ நீங்களே நீங்க பார்க்கலாம், காணல் நீர் நம்ம கேள்விப்பட்டிருக்கோமா இல்லையா? காணல் நீர் என்று நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீங்க. காணல் நீர்னா என்னது? நெடுந்தூரத்தில் நம்ம பயணத்தில் போயிட்டு இருக்கும்போது ரொம்ப தூரமான ஒரு இடத்துல தண்ணீர் தேங்கி கிடப்பது போல இருக்கும். அப்போ வாகனத்தில் ஓட்டக்கூடியவங்க அங்கே தண்ணீர் இருக்குது அப்படின்னு போய் பக்கத்தில் போய் பார்த்தா தண்ணி இருக்காது. தண்ணி மாதிரி ஒரு பிம்பம் நமக்கு தெரியுமே தவிர உண்மை என்னது? அது ஒரு விதமான சூரிய ஒளி, அதனுடைய வெப்பம், அந்த நீராவி இதெல்லாம் கலந்து ஒரு விதமான ஒரு தோற்றம், ஒரு மாயை தெரிகிறதுங்கிறத நம்ம கண்ணுல பார்க்கிறோம். இப்போ அதே மாதிரி இப்போ சூரியன் இருக்குன்னு வைங்களேன், சூரியனுடைய அந்த வெளிச்சம் நேரடியாக வானிலிருந்து நம்ம வாழக்கூடிய கடலிலோ அல்லது குளங்களிலோ அல்லது ஏரிகளிலோ படும்போது அந்த நேரடி சூரியனுடைய அந்த உருவம் இங்கே, அதாவது ஒரு குளத்தில் பார்த்தீங்கன்னா சில நேரம் தெரியும், அங்கே இருக்கக்கூடிய அதே சூரியனுடைய அதே வடிவம், அந்த உருவம், பிம்பம் இங்கே நம்ம வீடுகளிலே நம்ம பூமிகளிலே வாழக்கூடிய இடங்கள்ல தண்ணீர் கட்டி கிடக்கும் போது அதில் என்ன செய்யும்? விழுந்து அதனுடைய பிம்பங்கள் தெரியும். அப்போ இது அந்த ஒரிஜினல் சூரியன் தான், அதனுடைய பிரதிபலிப்பு என்ன செய்கிறது? நமக்கு இரண்டு சூரியன்களாக காட்டுகிறது. அப்போ இரண்டு சூரியன்களாக நமக்கு தெரிவது என்பது அது ஒரு வகையான பிம்பம் தான், அது கண்ணுக்கு தெரிகிறதே தவிர இரண்டு சூரியன் அல்ல, இரண்டு விதமாக சூரியன் உதிக்க கிடையாது என்பது தெளிவாக தெரியுது. அதே மாதிரி நீங்கள் வந்து கூகுளில் வந்து சர்ச் பண்ணீங்கன்னா அதில் வந்து சன் டாக் அப்படின்னு நீங்கள் அடித்து பார்த்தீங்கன்னா, SUN Sun DOG talk அப்படின்னு சொல்லி நீங்கள் அடித்து பார்த்தீங்கன்னா சில வீடியோக்களை வந்து அது காட்டும். நீங்கள் அந்த கூகுளில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அதில் இது இப்போ வரவுதா இல்லையா, 2 நாட்களுக்கு முன்பாக 2 சூரியன்கள் உதித்து விட்டன, கியாமத் நாளினுடைய அடையாளங்கள் என்று இப்போ பரவக்கூடிய இந்த வீடியோக்களை விட தெளிவாக நிறைய வீடியோக்களை அதில் நீங்கள் பார்க்கலாம். எப்படி பார்க்கலாம் பாருங்களேன். அதாவது ஒரு வீடியோ இருக்கிறது, அதில் வந்து 2010 ஆகஸ்ட் 23ஆம் தேதி யூகேல வந்து என்ன செய்கிறது, இரண்டு சூரியன் காட்சி அளித்தது என்று கூகுளில் போட்டு விட்டிருக்கிறார்கள். அதை அழகா தெளிவாக போட்டிருக்கிறாங்க. ஒரு சூரியனுடைய இது அப்படி உதயமாகி அது கொஞ்சம் கொஞ்சமாக பிம்பமாக மாறி இரண்டு சூரியனாக அது என்ன செய்யும், அது பார்ப்பவர்களுடைய கண்களுக்கு தெரியும். அதை வந்து அழகாக என்ன செஞ்சிருக்கிறாங்க, முழு வீடியோவாக வெளியிட்டிருக்கிறார்கள். அப்போ இது மாதிரி காட்சியளிக்கக்கூடிய விஷயம் என்பது இன்னைக்கு நடக்கக்கூடிய விஷயம் இல்லை. அது வந்து சூரியன் இருந்த காலத்திலிருந்து, உலகம் படைக்கப்பட்ட காலத்திலிருந்து நடக்கக்கூடிய விஷயம். ஏதோ இன்னைக்கு ஒரு 10 வருஷத்துக்கு முன்னால அல்லது 2010 அல்லது 2 நாட்களுக்கு முன்பாக இரண்டு சூரியன் காட்சி அளிப்பது போல நீங்க நினைச்சிடக்கூடாது. உலகம் எப்பவும் படைக்கப்பட்டதோ அதிலிருந்து இன்று வரைக்கும் அந்த கால அளவுகோல்னு சொல்லி ஒரு அதற்கான அந்த சுழற்சி முறைகள்ல அதற்கான சூழ்நிலைகள் வளிமண்டலங்கள்ல மாற்றங்கள் ஏற்படும் போது அது காலம் தொட்டு நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. சரி, இதுல வந்து கியாமத் நாளினுடைய அடையாளமாக இதை ஏன் நம்ம சொல்லணும்? இது ஒரு பெரிய தவறு. இன்னும் சொல்றதாக இருந்தால் நீங்க வந்து சமீப காலமாக இந்த வாட்ஸ்அப்பில் அல்லது ஃபேஸ்புக்கிலலாம் சில போட்டோக்களை பரப்புனாங்க. என்ன போட்டோன்னு கேட்டால், அதாவது ஒரு குழந்தை இருக்குது, அதனுடைய தோற்றம் மண்டை இதெல்லாம் பார்த்தா ஒரு 50 60 70 வயசு ஆளுடைய தோற்றம் போல் தெரிகிறது. அதை அந்த போட்டோவை எடுத்து போட்டு அதை பரப்பி விட்டு இது கியாமத் நாளினுடைய அடையாளங்கள் இப்படிங்கிறாங்க. கியாமத் நாளினுடைய அடையாளங்கள்ல இதுவும் ஒன்று அப்படிங்கிறாங்க. அப்போ இஸ்லாத்தை உண்மைப்படுத்துறதுக்கு இது மாதிரி ஒரு அற்பமான விஷயங்களை எல்லாம் நம்ம சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் இதை யார் பரப்புகிறார்களோ, இதை வந்து யார் உண்மை என்று நம்புகிறார்களோ அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டால், இஸ்லாத்தை உண்மைப்படுத்துவதற்கு இது மாதிரி ஒரு அற்பமான விஷயங்களை கையில் எடுத்துக்கொண்டு என்ன செய்யக்கூடாது, பரப்பக்கூடாது. வந்ததுனால ஒரு தகவல் என்னன்னு கேட்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கியாமத்து நாளினுடைய அடையாளங்களை சொல்லியிருக்கிறாங்க. அந்த அடையாளங்கள்ல ஒன்று என்ன? சூரியன் கிழக்கில் உதிக்குதா இல்லையா? அது மேற்கில் உதிக்கும். உதிக்கிற இடம் என்ன செய்யும்? நேரா மாறிக்கிடும். அந்த ஒரு செய்தியைத்தான் சில பேர் தப்பா புரிஞ்சுக்கிட்டு சூரியன் சம்பந்தமா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொல்லி இருக்கக்கூடிய காரணத்தினால ஒருவேளை அதை இப்படி தப்பா விளங்கிக்கிட்டாங்களா என்னன்னு தெரியல. ஒருவேளை அப்படி விளங்கி கொள்வார்கள் என்று இருந்தாலும் அதுவும் என்ன செய்தான்? தப்பு தான். அந்த மாதிரி சொல்லக்கூடாது. அல்லாஹ்வுடைய தூதர் வந்து கியாமத் நாளினுடைய அடையாளங்களில் சூரியன் வந்து இரண்டு சூரியன்கள் உதிக்கும் என்று என்ன செய்யல, அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு இடத்துல கூட சொல்லலை. அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லாத ஒரு விஷயத்தையும் அல்லாஹ்வும் quran ல சொல்லாத ஒரு நிலைமையும் இருக்கும்போது நீங்க என்ன செய்யுங்க, இந்த மாதிரி தவறாக என்ன செய்யக்கூடாது, பரப்பவே கூடாது என்பதுதான் ஒரு முக்கியமான விஷயமாக இருக்கிறது. இஸ்லாம் குறித்து இப்படியெல்லாம் நம்ம வாட்ஸ்அப்பில் பரப்புனா இந்த மாதிரி விஷயங்களை சொன்னதுனால இஸ்லாத்துக்கு நன்மையை செஞ்சுட்டோம்னு நினைக்கக்கூடிய சகோதரர்களுக்கு நம்ம எதை சொல்றோம்னு கேட்டால், இப்போ quran இருக்குதா இல்லையா? திருமறை quran சம்பந்தமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. என்ன சொல்லியிருக்கிறாங்க? ஒவ்வொரு இறை தூதர்களுக்கும் அற்புதங்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன. எல்லா இறை தூதர்களுக்கும் அல்லாஹ் அற்புதங்களை என்ன செஞ்சிருக்கிறான்? வழங்கியிருக்கிறான். எனக்கு வழங்கப்பட்ட அற்புதம் என்பது இந்த வகிதான், இந்த quran தான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அப்ப இதை ஏன் அப்படி சொல்றாங்க? இப்படி சொல்லிக்கிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, மறுமை நாளில் அதிகமான மக்கள் என்னை பின்பற்றுவார்கள் என்று நான் எண்ணுகிறேன் அப்படிங்கிறாங்க. எதனால் அப்படி சொல்றாங்க அப்படின்னு கேட்டா, quran உடைய ஒவ்வொரு கருத்துகளும் அதிலே இருக்கக்கூடிய அந்த விஷயங்கள், சட்டத்திட்டங்கள், அது சம்பந்தமான சில உண்மைகள், இதையெல்லாம் படிக்கும்போது அது எவ்வளோ பெரிய அற்புதம், இது ஒரு மனிதருடைய சொல்லே கிடையாத, இது நிச்சயமாக இறைவனுடைய சொல்லா இருந்தால் தானே சாத்தியம் என்று முஸ்லிம்களும் முஸ்லீம் அல்லாத மக்களும் அந்த quran உடைய வசனங்கள் அதனுடைய எல்லா விஷயங்களையும் படிக்கும்போது அது ஒரு வாழக்கூடிய அற்புதம் என்பதை கண்டிப்பாக என்ன செய்வாங்க, புரிந்து கொள்வார்கள். அப்போ quran உடைய உண்மையான விஷயங்களை நீங்க உலகத்துக்கு கொண்டு சென்றாலே அதுவே இஸ்லாத்துக்கு செய்யக்கூடிய நன்மையா இருக்குமே தவிர, இஸ்லாம் சொல்லாத விஷயத்தை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லாத விஷயத்தை நாமளாகவே கற்பனை செய்துவிட்டு இரண்டு சூரியனுடைய உதிப்பு என்பது கியாமத் நாளினுடைய அடையாளம் என்று சொன்னால் நிச்சயமாக அது ஒரு பெரிய தவறாக ஆகிவிடும். தவறு மட்டும் என்று இல்லாமல் இல்லாத ஒரு விஷயத்தை நாமளாகவே உருவாக்கி அல்லாஹ்வினுடைய மார்க்கத்திலே நாம் என்ன செய்கிறோம், விளையாடுகிறோம் என்ற ஒரு நிலைமைக்கு வந்துவிடும். எனவே இது போன்ற அற்பமான விஷயங்களை எல்லாம் பரப்பக்கூடிய மக்கள் என்ன செஞ்சுக்கிடணும், தெளிவு அடைந்து கொள்ள வேண்டும். அப்போ இந்த மாதிரி நாமளாகவே எதையாவது ஒரு கற்பனை செய்துவிட்டு இது மாதிரி கியாமத் நாளுடைய விஷயங்களை என்ன செய்யக்கூடாது, அற்பமாக பரவி பாவங்களை சம்பாதிக்காமல் நன்மைகளை சம்பாதிக்கக்கூடிய நன்மக்களாக இருக்க வேண்டும் என கூறி என்னுடைய இன்றைய தகவலை நிறைவு செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.